வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆழமான பார்வைக்கு வாங்க. டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட you are the placebo, அதாவது நீங்க தான் அந்த மருந்து போலி. இந்த புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். இந்த புத்தகம் ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கைகள் இதெல்லாம் நிஜமாவே நம்ம உடம்ப பாதிக்குமா? மனசளவுல நினைச்சு நம்மள நாமே குணப்படுத்திக்க முடியுமா? ஏன்னா பாருங்க, சாம் லோண்டேன்னு ஒருத்தர், அவருக்கு கேன்சர்னு அவர் உறுதியா நம்புனாராம். அதனாலேயே இறந்து போனாராம். ஆனா பிரேத பரிசோதனை செஞ்சப்போ அவருக்கு பெரிய அளவுல கேன்சர் இல்லையா?
என்ன தெரிஞ்சது?
இது எப்படிங்க முடியும்? இது மாதிரி நிறைய ஆச்சரியமான விஷயங்களை இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, இன்னைக்கு நாம முக்கியமா அலச போறது என்னன்னா, இந்த மருந்து போலி விளைவு, அதாவது பிளீசபோ எஃபெக்ட். இது சும்மா ஒரு தற்காலிக உணர்வா, இல்ல நிஜமாவே நம்ம உடம்புக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்துதா?
அதுதான் கேள்வி.
அப்படி ஏற்படுத்துதுன்னா நம்ம எண்ணங்களை வச்சே நம்ம ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்தலாம், அதை இந்த புத்தகத்துல இருக்கிற ஆதாரங்களோட சேர்த்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
சரி, முதல்ல இந்த டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அவர் யாருன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா அவரோட சொந்த அனுபவம் தான் இந்த புத்தகத்தோட ஆணி வேருன்னே சொல்லலாம்.
சொல்லுங்க.
1986ல ஒரு ட்ரையத்லான் போட்டியில கலந்துக்கிறார். அப்போ ஒரு கார் அவர் மேல மோதிருச்சு. முதுகு தண்டுல 6 எலும்புகள் உடைஞ்சு போச்சு.
ஐயோ, ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சே.
ஆமா. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, பெரிய சர்ஜரி பண்ணணும், ராட் வைக்கணும், அப்படி வச்சாலும் நடக்க முடியுமான்னு தெரியாது, அப்படி நடந்தாலும் வாழ்நாள் முழுக்க வலி இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப கஷ்டமான நிலைமை.
ஆனா அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த ஆபரேஷனே வேணான்னு சொல்லிட்டார்.
என்னது, ஆபரேஷன் வேணாமா? அப்போ எப்படி?
அதுதான் இங்க விஷயமே. அவர் என்ன நம்பினாருன்னா, நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கு, அது தன்னைத்தானே சரி செஞ்சுக்க முடியும்னு. அதனால படுத்த படுக்கையா இருந்துகிட்டே தினமும் மனசுக்குள்ளேயே அந்த உடைந்த எலும்புகள் எல்லாம் ஒண்ணு சேர்ற மாதிரி, மறுபடியும் உருவாகுற மாதிரி கற்பனை செஞ்சிருக்காரு.
ஓ, மனப்பயிற்சியா?
ஆமா. இது கேட்கறதுக்கு வேணா சுலபமா தெரியலாம். ஆனா அவரே சொல்றாரு, ஆரம்பத்துல கொஞ்ச நிமிஷம் கூட கவனம் செதறாம அப்படி கற்பனை பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு.
புரியுது, மனசு அலைப்பாயும் இல்லையா?
ஆனா விடாம முயற்சி செஞ்சு கிட்டத்தட்ட 10 வாரத்துல எந்த சர்ஜரியும் இல்லாம அவர் எழுந்து நடந்திருக்காரு.
நிஜமாவும் சொல்றீங்க? 10 வாரத்திலயா?
ஆமா. இந்த நம்ப முடியாத அனுபவம் தான் அவரை இந்த மனம் உடல் தொடர்பு பத்தி இவ்ளோ தீவிரமா ஆராய்ச்சி செய்ய வச்சிருக்கு. அதனால தான் அவர் சொல்றாரு, நீங்க தான் அந்த மருந்து போலி.
அப்போ இந்த மருந்துப்போலி விளைவு, பிளசீபோ எஃபெக்ட்னா என்னன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாம். இது வெறும் நான் நல்லா இருக்கேன்னு மனசுல நினைக்கிறதோட நிக்கிறதில்ல.
இது உடம்புக்குள்ள நடக்கிற நிஜமான மாற்றங்கள். நீங்க அந்த சாம் லோண்டே கதை சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி திரு ரைட்னு ஒருத்தர் இருந்தாரு.
ஓ, சொல்லுங்க.
அவருக்கு கேன்சர். அப்போ கிரெபியோசின்னு ஒரு புது மருந்து வந்திருக்கு, பயங்கரமா வேலை செய்யுதுன்னு எல்லாரும் பேசிட்டாங்க. அத நம்பி இவரும் எடுத்துக்கிட்டாரு. ஆச்சரியமா குணமாயிட்டார். கட்டியெல்லாம் கரைஞ்சிடுச்சு.
அடா, சூப்பர்ல!
ஆனா கொஞ்ச நாள்ல அந்த மருந்து வேலை செய்யல. அது ஒரு போலி மருந்துன்னு நியூஸ் வருது. அத கேட்டதும் ரைட்டுக்கு மறுபடியும் கேன்சர் வந்துருச்சு.
என்னங்க சொல்றீங்க? மறுபடியுமா?
ஆஹா. ஆனா கதை இங்க முடியல. அவரோட டாக்டர் கொஞ்சம் புத்திசாலி. அவர் என்ன பண்ணார்னா, ரைட் கிட்ட போய் பழைய ஸ்டாக் தான் வேலை செய்யல, இப்போ வந்திருக்கிறது புது ஸ்டாக், ரொம்ப பவர்ஃபுல் கிரெபியூசன், இது கண்டிப்பா வேலை செய்யும்னு சொல்லி வெறும் சேலைன் தண்ணீரை ஊசி மூலமா போட்டிருக்காரு.
சும்மா தண்ணீரையா?
ஆமா, நம்புவீங்களா? திரு ரைட் மறுபடியும் குணமாயிட்டார். ரெண்டாவது தடவையா.
நம்பவே முடியலையே.
இது என்ன காட்டுது? அந்த மருந்தில்ல, அந்த நம்பிக்கை, அந்த எதிர்பார்ப்பு தான் அவரை குணப்படுத்தியிருக்கு. இதே மாதிரி போலிய முழங்கால் ஆபரேஷன், அதாவது நிஜமா ஆபரேஷன் பண்ணாம சும்மா கீறி தையல் மட்டும் போட்ட கேஸ்லயும் வலி குறைஞ்சுதான் நிறைய பேர் சொல்லிருக்காங்க.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்ப மனசுல நினைக்கிற ஒரு விஷயம் எப்படி உடம்புல ஒரு நிஜமான அளவிடக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்துது? இதுக்கு பின்னால் என்ன அறிவியல் இருக்கு?
இதுக்கு பேரு தான் மனம் உடல் இணைப்பு, மைண்ட் பாடி கனெக்ஷன். நாம ஒரு நாளைக்கு சராசரியா 60,000ல இருந்து 70,000 எண்ணங்கள் வரைக்கும் நினைக்கிறோம்னு சொல்றாங்க.
ஓ, அவ்வளோ எண்ணங்களா?
ஆமா. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல 90% நேத்து என்ன நினைச்சோமோ அதே எண்ணங்கள் தானா.
என்னது, 90% ஒரே மாதிரி எண்ணங்களா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஒரே மாதிரி எண்ணங்கள் திரும்ப திரும்ப, அது என்ன பண்ணும்? ஒரே மாதிரி தேர்வுகளை செய்ய வைக்கும்.
சரி.
அந்த ஒரே மாதிரி தேர்வுகள் ஒரே மாதிரி நடத்தைகளை உருவாக்கும். அது ஒரே மாதிரி அனுபவங்களை தரும். அந்த அனுபவங்கள் திரும்பவும் அதே பழைய உணர்ச்சிகளை தூண்டும்.
ஆமா, கோபம்னா அதே கோபம், கவலைனா அதே கவலை.
சரியா சொன்னீங்க. அந்த உணர்ச்சிகள் மறுபடியும் எதுக்கு வழிவகுக்கும்? அதே பழைய எண்ணங்களுக்கு தான். இது ஒரு சுழற்சி மாதிரி.
ஓ, இது ஒரு முடிவே இல்லாத ஓங்கு மாதிரியே தெரியுதே.
ஆமா. இந்த சுழற்சி தான் நம்மளோட உயிரியலை, நம்மளோட பயாலஜிய அப்படியே ஒரு நிலையில பூட்டி வச்சிடுறது. நம்ம உடல் நேற்றைய மனநிலைக்கே பழக்கப்பட்டு போயிடுது. அதனால பெரிய மாற்றங்கள் நடக்கிறது இல்ல. ஆனா ஒரு நல்ல விஷயம் இருக்கு. மூளை மாறக்கூடிய தன்மை கொண்டது.
மூளை மாறக்கூடியதா? எப்படி? கல்வெட்டு மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல. அதுக்கு பேர் தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி, நரம்பியல் நெகிழ்வுத்தன்மை. உங்க மூளை ஒரு களிமண் மாதிரி. நீங்க எதை அனுபவிக்கிறீங்களோ, எப்படி யோசிக்கிறீங்களோ, எப்படி உணர்றீங்களோ, அதுக்கேத்த மாதிரி மூளையோட கட்டமைப்பு, அதோட இணைப்புகள் எல்லாமே மாறும்.
ஓ,
இதுக்கு அடிப்படை விதி என்னன்னா, ஒன்றாக செயல்படும் நரம்பு செல்கள் ஒன்றாக இணைகின்றன. அதாவது நீங்க திரும்ப திரும்ப ஒரே மாதிரி யோசிச்சா அந்த பாதைகள் மூளையில ரொம்ப வலுவாயிடும். இது நல்லதுக்கும் நடக்கலாம், கெட்டதுக்கும் நடக்கலாம். அது ஒரு நிரல் மாதிரி புரோகிராம் ஆகிடுது. அதுதான் நம்ம அடையாளம், நம்ம ஆளுமைன்னு சொல்றோம்.
சரி, மூளை மாறக்கூடியதுன்னு சொல்றீங்க, ஓகே. ஆனா நம்ம மரபணுக்கள் பத்தி என்ன? ஜீன்ஸ். நம்ம ஆரோக்கியம், நோய் எல்லாம் ஜீன்ஸ்ல எழுதியிருக்குன்னு சொல்றாங்களே, அதை மாத்த முடியாதே.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் எபிஜெனடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு துறை வருது. அதாவது மரபணுக்களுக்கு அப்பாற்பட்ட கட்டுப்பாடு.
எபிஜெனடிக்ஸ், அது என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, உங்க மரபணுக்கள் வந்து உங்க விதிய முழுசா தீர்மானிக்கிறது இல்ல. உங்ககிட்ட ஒரு பெரிய லைப்ரரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல நிறைய புத்தகங்கள், மரபணுக்கள்.
சரி.
ஆனா எந்த புத்தகத்தை எப்ப படிக்கணும்னு ஒரு லைப்ரேரியன் எபிஜெனடிக்ஸ் முடிவு செய்றாரு. அந்த லைப்ரேரியன் யாரு? உங்க எண்ணங்கள், உங்க உணர்வுகள், உங்க வாழ்க்கை முறை, நீங்க சாப்பிடுற சாப்பாடு, உங்க சுற்றுச்சூழல், இது எல்லாம் தான்.
அப்போ நம்ம வாழ்க்கை முறையும் எண்ணங்களும் நம்ம ஜீன்ஸை கண்ட்ரோல் பண்ணுதா? எந்த ஜீன் வேலை செய்யணும், எது செய்யக்கூடாதுன்னு?
சரியா சொன்னீங்க. சுற்றுச்சூழல் சிக்னல்கள், அது வெளியில இருந்து வர்ற நச்சுப்பொருளா இருக்கலாம், இல்ல உள்ளுக்குள்ளே நீங்களே உருவாக்கிக்கிற உங்க உணர்ச்சிகளா, மன அழுத்தமா கூட இருக்கலாம். இது எந்த மரபணுவை ஆன் பண்றது, எதை ஆஃப் பண்றதுன்னு சொல்லும். இதுக்கு டிஎன்ஏ மெத்திலேஷன்னு சில வழிமுறைகள் இருக்கு.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஹார்வர்ட்ல ஒரு ஆய்வு செஞ்சாங்க. சில வயதான ஆண்களை ஒரு வாரத்துக்கு அவங்க 20 வருஷம் இளமையா இருந்த காலத்துல வாழ்ந்த மாதிரி ஒரு சூழல்ல வச்சாங்க. அவங்க பேசின விஷயங்கள், கேட்ட பாட்டு, பார்த்த படம் எல்லாமே 20 வருஷம் முன்னாடி உள்ளது. பயாலஜிய மாத்திருக்கு.
வாவ், இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, நேர்மறை எண்ணங்கள் நல்ல மாற்றங்களை கொண்டு வருதுன்னா, எதிர்மறை எண்ணங்கள், குறிப்பா இந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், அது என்ன செய்யும்?
கரெக்டான பாயிண்ட். மன அழுத்தம், அது உடம்புல ஏற்படுற அடியா இருக்கலாம், பிசிக்கல், இல்ல நச்சு பொருட்களா இருக்கலாம், கெமிக்கல், இல்லனா பயம், கவலை, கோபம் மாதிரி உணர்ச்சிகளா இருக்கலாம், எமோஷனல். இது நம்ம உடலோட அந்த சமநிலைய மொத்தமா கொலைக்குது.
எப்படி?
இது நம்ம உடம்புல இருக்கிற அவசர கால அமைப்பு, அதாவது ஃபைட் ஆர் ஃபிளைட் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிடுது.
ஓ, அந்த அட்ரினலின் ரஷ்ன்னு சொல்றமே, அதுவா?
ஆமா. அது எதுக்குன்னா, பழங்காலத்துல புலி துரத்துன தப்பிக்கிறதுக்கு. அப்போ உடம்புல அட்ரினலின், கார்டிசால்னு ஹார்மோன்கள் வேகமா சுரக்கும். இதயம் படபட நடிக்கும், மூச்சு வேகமாகும், ரத்த அழுத்தம் ஏறும், தசைகளுக்கு நிறைய சக்தி போகும். இது எல்லாமே அந்த ஆபத்தை எதிர்த்து சண்டை போடவோ இல்ல அங்கிருந்து தப்பிச்சு ஓடவும் தான்.
சரி, இது கொஞ்ச நேரத்துக்குன்னா ஓகே. ஆனா
ஆனா பிரச்சனை என்னன்னா, இப்போ நம்மளோட மன அழுத்தம் புலி துரத்துற மாதிரி குறுகிய கால ஆபத்து இல்ல.
வேலையில இருக்கிற அழுத்தம், குடும்ப பிரச்சனை, பணம் பற்றிய கவலை, எதிர்காலத்தை நினைச்சு பயம்னு இது தொடர்ந்து நாள் பட இருந்துகிட்டே இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ என்ன ஆகும்? அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடு தொடர்ந்து ஆன்லே இருந்தா உடல் தொடர்ந்து அந்த அவசர நிலையிலேயே இயங்கிட்டு இருந்தா நம்மளோட வளர்ச்சி, உடம்ப பழுது பாக்குறது, ஜீரணம், நோய் எதிர்ப்பு சக்தி மாதிரி முக்கியமான நீண்டகால தேவைகளுக்கு போக வேண்டிய ஆற்றல், சக்தி எல்லாமே இந்த அவசர நிலைக்கு திருப்பிவிடப்படுது.
என்ன ஆகும்? ஓ ஓ மத்த மக்கள் வேலைகள் எல்லாம் நின்னு போகுமா?
ஆமா, செல்கள் எல்லாம் தங்களை மூடிக்கிட்டு ஒரு தற்காப்பு நிலைக்கு போயிடும். வளர்ச்சி, ரிப்பேர், குணப்படுத்துதல் எதுவுமே சரியா நடக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப பலவீனமாயிடும். அதனால தான் நீண்டகால மன அழுத்தம் பல நோய்களுக்கு, குறிப்பாக இதய நோய்கள், சர்க்கரை நோய், ஏன் கேன்சருக்கு கூட ஒரு காரணமா அமையுதுன்னு சொல்றாங்க.
கொடுமை என்னன்னா, என்ன நிஜமான ஆபத்தே இல்லாம வெறும் எண்ணங்களே, அந்த ஆபத்து வரப்போகுதுங்கிற நினைப்பே இந்த மன அழுத்தத்தை தூண்டிவிட முடியும். நீங்க கீமோதெரபிக்கு போறதுக்கு முன்னாடியே அதை நினைச்சாலே குமட்டல் வர்றது, ஆன்டிசிபேட்டரி நாசியான்னு சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி.
மிகச்சரியான உதாரணம்.
சரிங்க, மன அழுத்தம் இவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துதுன்னா இதுக்கு மாற்று என்ன? இதே எண்ணங்களை வச்சு நல்ல விஷயங்களையே நம்ம உடம்புல தூண்ட முடியுமா?
நிச்சயமா முடியும். அதுதான் நேர்மறை உணர்வுகள், இல்லனா உயர்ந்த உணர்வுகள்னு சொல்லலாம். நன்றி உணர்வு, சந்தோஷம், பாராட்டுதல், ஒரு விஷயத்தை பார்த்து பிரமிச்சு போறது, உத்வேகம் அடையிறது, இந்த மாதிரி உணர்வுகள். இந்த உணர்வுகள் முற்றிலும் வேற மரபணுக்கைய தூண்டுது. மன அழுத்த ஹார்மோன்களுக்கு பதிலா ஆக்சிடோசின் மாதிரி நமக்கு நல்லது செய்யற ஃபீல் குட் நியூரோபெப்டைடுகளை வெளியிடுது.
ஆக்சிடோசின்னா அந்த லவ் ஹார்மோன்னு சொல்றோமே, அதுவா?
அதேதான். அது நம்ம மூளையில பயம், பதட்டம் இதுக்கெல்லாம் காரணமான பகுதிய அமிக்டலா அமைதிப்படுத்துது. நம்பிக்கை, அன்பு, மன்னிப்பு இந்த மாதிரி உணர்வுகளை வளர்க்குது. இது செல்கள் சரியா வேலை செய்யவும் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்கவும் ரொம்ப உதவுது.
அப்போ நாம வேணும்னே இந்த மாதிரி நல்ல உணர்வுகளை உருவாக்க முயற்சி பண்ணலாமா? அது எப்படி உடம்ப பாதிக்கும்?
இங்கதான் மனப்பயிற்சி, மென்டல் ரிஹர்சல் அப்படிங்கிற டெக்னிக் வருது. இது சும்மா பகல் கனவு காண்றது இல்ல.
அப்புறம்?
நீங்க அடைய விரும்புற ஒரு எதிர்காலத்தை, உதாரணத்துக்கு நீங்க முழு ஆரோக்கியத்தோட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத மனக்கண்ணுல ரொம்ப தெளிவா பார்க்கணும். வெறும் காட்சியா மட்டும் இல்லாம அந்த நிலைமைய நீங்க அடைஞ்சிட்டா நிஜமா எப்படி உணர்வீங்களோ, அந்த நன்றி, அந்த மகிழ்ச்சி, அந்த சுதந்திரம், அந்த உணர்வுகளையும் அப்பவே முழுசா அனுபவிக்கணும்.
ஓ, அந்த உணர்வை இப்பவே கொண்டு வரணுமா?
ஆமா. அப்படி நீங்க தெளிவான எண்ணத்தோட ஒரு உயர்ந்த உணர்வையும் சேர்த்து கற்பனை செய்யும்போது உங்க மூளைக்கு ஒரு சின்ன குழப்பம் வரும்.
என்ன குழப்பம்?
இது நிஜமா நடக்குதா இல்ல நீங்க சும்மா கற்பனை பண்றீங்களான்னு அதுக்கு வித்தியாசம் தெரியாது. அந்த உயர்ந்த உணர்வுகள், அந்த நேர்மறையான எண்ணங்கள் உங்க மூளையில புதிய நரம்பு இணைப்புகளை அப்பவே உருவாக்க ஆரம்பிச்சிடும். உங்க உடம்புல அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேதிப்பொருட்களை சுரக்க வைக்கும்.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இருக்கு. ஹார்வர்ட்ல செஞ்ச ஆய்வு சொன்னேன் இல்லையா? ஒரு குழு நிஜமா பியானோ வாசிச்சாங்க. இன்னொரு குழு பியானோவே தொடாம மனசுக்குள்ளேயே தீவிரமா வாசிக்கிற மாதிரி கற்பனை மட்டும் செஞ்சாங்க. ரிசல்ட் என்னன்னு தெரியுமா? ரெண்டு குழுவோட மூளையிலையும் கை விரல்களை கட்டுப்படுத்துற பகுதியில ஒரே மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி ஜிம்முக்கு போகாம மனசுக்குள்ளே பளு தூக்குற மாதிரி பயிற்சி செஞ்சவங்களோட தசை வலிமை நிஜமாவே அதிகரிச்சிருக்கு.
அட, ஜிம் கேரி கூட தனக்குத்தானே ஒரு பெரிய தொகைக்கு செக் எழுதி வச்சுக்கிட்டு அதை அடைஞ்சதா சொல்வாரு. அது மாதிரி ஒரு விஷயமா இது?
சொல்லப்போனா அது ஒரு பிரபலமான உதாரணம் தான். முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது, அந்த எண்ணத்தோட ஒரு உயர்ந்த உணர்வையும் கண்டிப்பா இணைக்கணும். அப்போதான் அது உங்க ஆழ் மனசுல, உங்க உடம்புல பதியும்.
ஆனா சில சமயம் நாம பாசிட்டிவா நினைக்க முயற்சி செஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு குரல் அதெல்லாம் நடக்காது, இது சும்மா சொல்லுமே. அந்த சந்தேகத்தை எப்படி தாண்டி வர்றது?
இதுதான் அடுத்த முக்கியமான படி. நம்ம கிட்ட பகுப்பாய்வு மனம்னு ஒன்னு இருக்கு. அது நம்மளோட விழிப்புணர்வு நிலையில ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அதுதான் எல்லாத்தையும் கேள்வி கேட்கும், சந்தேகம் போடும், நம்ப மறுக்கும்.
ஆமா.
ஆனா நம்ம உடம்போட இயக்கங்களை, இதய துடிப்பு, சுவாசம், ஜீரணம் மாதிரி தானா நடக்கிற விஷயங்களெல்லாம் கட்டுப்படுத்துறது யாரு? ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். அது நேரடி கட்டளைகளை அப்படியே ஏத்துக்கும். அதுக்கு சந்தேகம் எல்லாம் கிடையாது.
ஓ, அப்போ அந்த ஆழ்மனசு நம்ம எப்படி ரீச் பண்றது? இந்த பகுப்பாய்வு மனசு தடுத்து நிறுத்துமே.
அந்த ஆழ்மனம் நாம அதிகமா ஏத்துக்கிற தன்மையோட இருக்கும்போது தான் திறக்கும். மன அழுத்தத்துல இருக்கும்போதோ இல்ல ரொம்ப விழிப்புணர்வோட பகுப்பாய்வு செஞ்சுட்டே இருக்கும்போதோ நம்ம புதிய விஷயங்களை ஏத்துக்க மாட்டோம். அந்த பகுப்பாய்வு மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்தி ஆழ் மனதோட வாசல் வரைக்கும் போறதுக்கு உதவுற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிதான் தியானம், மெடிடேஷன். பேசிட்டு இருக்கும்போது நம்ம மூளை அலைகள் ரொம்ப வேகமா இயங்கிட்டு இருக்கும். அதுக்கு பேரு பீட்டா அலைகள். இதுதான் பகுப்பாய்வு செய்யற நிலை.
சரி.
நீங்க தியானம் செய்ய ஆரம்பிக்கும்போது உங்க கவனம் உள்ள திரும்பும், உடல் தளரும். அப்போ மூளை அலைகள் கொஞ்சம் மெதுவாகும். அது ஆல்பா நிலை. இது தளர்வான, அமைதியான, கற்பனை செய்ய ஏற்ற நிலை.
இன்னும் ஆழமா தியானம் செய்யும்போது மூளை அலைகள் இன்னும் மெதுவாகி தீட்டா நிலைக்கு போகும். இது கிட்டத்தட்ட அரை தூக்க நிலை மாதிரி. இந்த தீட்டா நிலைதான் ஆழ்மனதோட நுழைவாயில்னு சொல்லலாம்.
ஓ, அப்போ அந்த ஆல்ஃபா தீட்டா நிலைகள்ல
அந்த நிலைகள்ல நம்மளோட பகுப்பாய்வு மனம் அமைதியாயிடும். அதனால நாம அப்போ குடுக்கற புதிய கட்டளைகளை, புதிய எண்ணங்களை, நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன் மாதிரி ஆழ்மனம் சுலபமா ஏத்துக்கும். அது ஒரு புதிய நிரலா பதியும்.
அப்போ தியானம் மூலமா நம்ம பழைய நெகட்டிவ் ப்ரோக்ராம மாத்தி அதுக்கு பதிலா ஒரு புது பாசிட்டிவ் ப்ரோக்ராம நம்மளே உருவாக்கிக்க முடியும்.
சரியா பிடிச்சிட்டீங்க. இதுதான் டாக்டர் டிஸ்பென்சாவோட வழிமுறையோட சாரம். அவரோட புத்தகத்துல, அவரோட ஒர்க் ஷாப்ல கலந்துகிட்ட நிறைய பேரோட நிஜ அனுபவங்களை பதிவு செஞ்சிருக்காரு.
அப்படியா? சொல்லுங்களேன் சிலத.
லாரென்னு ஒரு பெண்மணி, அவங்களுக்கு ஃபைப்ரஸ் டிஸ்பிளேசியான்னு ரொம்ப அரிதான எலும்பு நோய், நடக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கேண்டஸ்னு ஒருத்தவங்களுக்கு ஹாஷிமோட்டோஸ் தைராய்டு பிரச்சனை. ஜோன் ஒருத்தவங்களுக்கு மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் MS.
இதெல்லாம் குணப்படுத்த கஷ்டமான நோய்களாச்சே.
ஆமா, ஆனா இவங்க எல்லாரும் இந்த மனப்பயிற்சி, தியான முறைகளை தொடர்ந்து செஞ்சு அவங்க ஆழ்மனச மாற்றி அமைச்சிருக்காங்க. அதன் மூலமா அவங்க உடல்நிலையில நம்ப முடியாத அளவுக்கு முன்னேற்றம் கண்டிருக்காங்க. அவங்களுடைய மூளை அலைகள்ல ஏற்பட்ட மாற்றங்களை கூட EEG மூலமா அளந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
அடேங்கப்பா, இதெல்லாம் கேட்கும்போது சாதாரண மனிதர்கள் கூட மன உறுதியோட முயற்சி செஞ்சா அசாதாரணமான விஷயங்களை சாதிக்க முடியும்னு தோணுது.
நிச்சயமா. இதுக்கு இன்னொரு கோணமும் இருக்கு. குவாண்டம் இயற்பியல், குவாண்டம் பிசிக்ஸ் பார்வையிலிருந்தும் இத பார்க்கலாம்.
குவாண்டம் இயற்பியலா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
குவாண்டம் இயற்பியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே, நாம பார்க்கிற பொருட்கள், ஏன் நாம கூட அடிப்படையில வெறும் ஆற்றல் தான், எனர்ஜி.
ஓ.
இந்த பிரபஞ்சம் முழுக்க கண்ணுக்கு தெரியாத ஒன்னோடொன்னு இணைஞ்ச ஒரு பெரிய ஆற்றல் மற்றும் தகவல் புலம் இருக்கு. நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் கூட ஆற்றலோட வெவ்வேறு வடிவங்கள் தான். அவையும் இந்த புலத்துல அதிர்வுகளை ஏற்படுத்துது.
அப்போ நோய்ங்கிறது?
நோய்ங்கிறது ஒரு வகையில நம்ம ஆற்றல் அதிர்வெண் ஃப்ரீக்குவன்சி குறையறது, நம்ம சிஸ்டம்ல இருக்கிற ஒத்திசைவு கொஹரன்ஸ் குறையறதுன்னு சொல்லலாம்.
அப்போ குணமடைகிறதுனா?
குணமடையறதுனா நாம ஆற்றல் அதிர்வெண்ணை உயர்த்தி அந்த ஒத்திசைவை அதிகப்படுத்துறது. அது எப்படி சாத்தியம்? ஒரு தெளிவான நோக்கத்தோட, உதாரணமா நான் முழு ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிற எண்ணம், அதோட ஒரு உயர்ந்த உணர்வையும் நன்றி, அன்பு, மகிழ்ச்சி மாதிரி சேர்க்கும்போது அது அந்த குவாண்டம் புலத்துல ஒரு சக்தி வாய்ந்த சிக்னலா அனுப்புது. அந்த சிக்னல் புதிய ஆரோக்கியமான ஒரு யதார்த்தத்தை நமக்காக உருவாக்க உதவுதுன்னு டிஸ்பென்சா விளக்குறார்.
ஓகே, இது கொஞ்சம் ஆழமான விஷயமா இருக்கு. அப்போ இந்த புத்தகம் வெறும் தியரி மட்டும் சொல்லாம இதை எப்படி நடைமுறையில செய்யணும்னு சொல்லி கொடுக்குதா?
கண்டிப்பா. இந்த புத்தகத்தை ரெண்டு பகுதியா பிரிச்சிருக்கார் அவர். முதல் பகுதி நாம இப்போ பேசின மாதிரி இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல் எல்லாத்தையும், பிளேசிபோ, மனமுடல் இணைப்பு, நியூரோபிளாஸ்டிசிட்டி, எபிஜெனடிக்ஸ், மன அழுத்தம், தியானம், குவாண்டம் பார்வை, இதெல்லாம் நல்லா புரிய வைக்குது.
சரி, ரெண்டாவது பகுதி?
ரெண்டாவது பகுதி முழுக்க முழுக்க செயல்முறைதான். இந்த அறிவை எப்படி அனுபவமா மாத்துறதுன்னு கான்கிரீட்டான தியான பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார். எப்படி மனதை அமைதிப்படுத்துறது, எப்படி ஆழ்மனதை அணுகிறது, எப்படி புதிய எதிர்காலத்தை உருவாக்குறதுன்னு படிப்படியா வழிகாட்டுது. ஏன்னா அறிவு மட்டும் பத்தாது இல்லையா? அதை நாம அனுபவமா மாத்தணும்.
ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட இந்த you are the placebo புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம மனசோட சக்தியை பயன்படுத்தி நம்மள நாமளே குணப்படுத்திக்கிறதுக்கு தேவையான எல்லா கருவிகளும் உயிரியல் ரீதியா, நரம்பியல் ரீதியா நமக்குள்ளே இருக்கு. நாம வெளியில இருந்து வர்ற மருந்து போலிய மட்டும் நம்பி இருக்க வேண்டியதில்ல, நாமளே அந்த மருந்து போலியா மாற முடியும்.
மிக சரியான சுருக்கம். நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய செய்தி இதுதான். ஒரு தெளிவான நோக்கத்தை, அதாவது உங்களுக்கு என்ன வேணுங்கிற அந்த எண்ணத்தை, ஒரு உயர்ந்த உணர்வோட, அது கிடைச்சா நீங்க எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வோட இணைக்கணும்.
நோக்கம் பிளஸ் உணர்வு.
ஆமா. இத தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமா தொடர்ந்து செய்யும்போது உங்க ஒட்டுமொத்த உணர்வு நிலை, ஸ்டேட் ஆஃப் பீயிங் மாறும். அப்படி மாறும்போது உங்க மரபணுக்கள் வெளிப்படுற விதமே, ஜீன் எக்ஸ்பிரஷன் மாறும். உங்க ஆரோக்கியம் மேம்படும். ஏன், உங்க வாழ்க்கையே மாறும். இது வெறும் கற்பனையோ கண்மூடித்தனமான நம்பிக்கையோ இல்ல. இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு, நிஜ வாழ்க்கை அனுபவங்கள் இருக்கு. இது ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய சாத்தியம்.
கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா, நம்பிக்கை கொடுக்கறதா இருக்கு. நிறைவா இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. டாக்டர் டிஸ்பென்சா சொல்றாரு, உங்க ஆளுமை தான் உங்க தனிப்பட்ட யதார்த்தத்தை, பர்சனல் ரியாலிட்டியை உருவாக்குதுன்னு. உங்க ஆளுமைங்கிறது நீங்க எப்படி சிந்திக்கிறீங்க, எப்படி செயல்படுறீங்க, எப்படி உணர்றீங்கிறத விட ஒரு கூட்டுத்தொகை. அப்படியானால் இன்றைக்கு இப்போ நீங்க மாத்த நினைச்சா மாத்தக்கூடிய ஒரு சின்ன எண்ணம் அல்லது ஒரு சின்ன செயல் அல்லது ஒரு சின்ன உணர்வு, அது எதுவா இருக்கும்?
ஒரு சின்ன மாற்றம் கூட.
ஆமா, அந்த ஒரு சின்ன மாற்றம் எப்படி உங்க யதார்த்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ஆரம்பிக்கலான்னு சும்மா யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.